வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். CBLஇன் சிந்தனை களத்திற்கு உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். மாற்றம் என்பது வலி தரக்கூடியதுதான். மாற்றம் என்பது வலி தரக்கூடியதுதான். ஆனால் அந்த வலியின் முடிவில்தான் புதியதொரு பிறப்பு நிகழ்கின்றது. அந்த வலியின் முடிவில்தான் புதியதொரு பிறப்பு நிகழ்கின்றது. இதை சொன்னவர் திரு சுந்தர ராமசாமி. யார் இந்த சுந்தர ராமசாமி? நவீன தமிழ் இலக்கியத்தின் மிகச்சிறந்த எழுத்தாளர். நவீன தமிழ் இலக்கியத்தின் மிகச்சிறந்த தமிழ் எழுத்தாளர்களில் இவரும் ஒருவர். இவர் கவிதை, நாவல், சிறுகதை, கட்டுரை, விமர்சனம் என்று பல தளங்களிலும் தடம் பதித்தவர். மிக சிறந்த எழுத்தாளர். இவருடைய புளிய மரத்தின் கதை என்கின்ற ஒரு நாவல், புளிய மரத்தின் கதை என்கின்ற ஒரு நாவல் ஹிந்தி, மலையாளம், ஆங்கிலம், எபிரேயம் இந்த 4 மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு இந்திய நாவல், ஒரு தமிழ் நாவல் எபிரேய மொழியில் முதன் முதலாக மொழிமாற்றம் செய்யப்பட்ட மிகப்பெரிய பெருமை திரு சுந்தர ராமசாமிக்கு உரியது. இந்தியாவில் வேறு எந்த நூலும் அதற்கு முன்பாக எபிரேய மொழியில் நேரடியாக மொழி மாற்றம் செய்யப்படவில்லை. மிகப்பெரிய பெருமைக்குரிய ஒரு விஷயம் இது. நம்முடைய தமிழர், தமிழ் எழுத்தாளர், அவருடைய நூல் ஒன்று எபிரேய மொழியில், மிக பழமையான ஒரு மொழி, அந்த மொழியில் மொழி மாற்றம் செய்யப்பட்டது என்பது நம்முடைய தமிழுக்கு கிடைத்த ஒரு பெருமை. தமிழால் எவ்வளோ பேர் மேலோங்கி இருக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் தமிழை படித்தால் பிச்சை கூட எடுக்க முடியாது என்றெல்லாம் நிறைய பேச்சுக்கள் அடிபடுகிறது. தமிழ் எழுத்து எவ்வளவு உயர்வாக பேணப்பட்டு மொழி மாற்றம் செய்யப்பட்டது என்பதற்கு இந்த ஒரு நிகழ்ச்சி மிகப்பெரிய உதாரணம். திரு சுந்தர ராமசாமி அவர்கள் 75 ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து நம்முடைய தமிழ் மண்ணில் தடம் பதித்த மிகப்பெரிய எழுத்தாளர். அவருடைய நூல்கள் எல்லாத்தையும் படித்தவர்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவருடைய எளிமையான நடையும் கம்யூனிச சித்தாந்தங்களும் எளிய மக்களுடைய வாழ்க்கையை தொடுகிற வார்த்தைகளும் அவருடைய எழுத்தில் மிக சிறப்பாக இடம்பெற்றிருக்கும். எனவே திரு சுந்தரம் ராமசாமி அவருடைய வாழ்க்கையெல்லாம் நம்ம எங்கே போய் தேட போகிறோம் இல்லையா? நமக்கு தேடுறதெல்லாம் வந்து கிரிக்கெட் ஸ்டாரு, சினிமா ஸ்டாரு, அந்த மாதிரி நிறைய பெரிய அரசியல்வாதிகள், இவர்களை பற்றி தான் நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரியான நல்ல மனிதர்களையும் தேடி பாருங்கள்.
அவர்களுடைய நூல்களை தேடி படியுங்கள். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு நிலையில் அவர்களுடைய தாக்கம் நம்மை தாக்கும். அவர்களை பற்றிய ஒரு நல்ல விஷயம் நம்மோடு சேரும். நாமும் அவர்களோடு சேர்ந்து நம்மையும் பெருமைப்படுத்தி கொள்ள ஒரு வாய்ப்பாக அமையும். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு ஒரு நல்ல உணவுப் பொருள், நம்ம வீட்டில் விருந்தில் எல்லாம் தவறாமல் இடம்பெறுகின்ற ஒரு உணவுப் பொருள் பாயாசம். பல வகையான பாயாசம் இருக்குது. பந்தியில் போடும்போது கடைசியாக தான் தருவாங்க. ஏன் அதை கடைசியாக தருவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல பாரம்பரியம் இருக்குது. பாயாசம் சாப்பிட்டால் நல்லா செரிக்கும், உண்ட உணவெல்லாம் நல்லா செரிக்கும். இதற்கு முன்னாடி நீங்கள் எந்த சுவை சாப்பிட்ருந்தாலும், உப்பு, காரம், கசப்பு, புளிப்பு எது சாப்பிட்ருந்தாலும் இந்த கடைசியில் சுவை மிக்க இனிப்பு சுவை மிக்க பாயசத்தை அருந்தும் பொழுது அவையெல்லாம் நம்முடைய உடலில் கட்டுப்படுத்தப்பட்டு செரிக்கப்படும். அதற்காக பாயாசம் நம்முடைய பந்திகளில் பரிமாறப்படும். உடனடி ஆற்றல், இன்ஸ்டன்ட் எனர்ஜி வேணுமா? பாயாசம் சாப்பிட்லாம். நல்ல எலும்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கணுமா? ஏன்னா பாயாசத்தில் பால் இருக்கும் கண்டிப்பாக, அதோடு சேர்த்து முந்திரி போன்ற விஷயங்கள்லாம் நிறையா சேர்த்துருப்போம். அதனால் எலும்பு ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இந்த வரப்போகிற கோடை காலத்தில் பாயசத்தை அடிக்கடி சாப்பிட முயற்சி செய்வோம். பாயாசம் வந்து உடல் குளிர்ச்சியை கொடுக்கும், உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியை கொடுக்கும். மன அழுத்தத்தை குறைத்து நம்முடைய டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு பாயாசம் ஒரு நல்ல ஒரு உணவுப் பொருளாக கருதப்படுகிறது. அதனால் நாம் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் வீட்டில் பாயாசம் வச்சுருவோம். பாயாசம் வச்சு எல்லோரும் சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருப்போம். வாழ்க மகிழ்வுடன்.